கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அனைவருக்கும் இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இயேசுவோடு நாம் என்ற நிகழ்ச்சியில் இந்த மூன்றாம் பாகத்தில் உங்களை சந்திக்கிறதை நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் இந்த தேவ வார்த்தைகளை நாங்கள் பகிர்ந்துடுறோம். அநேகர் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. கண்டிப்பாக இன்னைக்கு ஆண்டவர் கொடுக்க வாக்கு வார்த்தை என்ன அப்படின்னா, நம்ம தாமஸ் கரடி அவர்கள் தேவோட வார்த்தையை பகிர்ந்து கொள்வார்கள்.
வணக்கம்ங்க. இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குறாரு. ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் பார்த்தீங்கன்னா, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். ஆமேன். நீங்கள் வந்து ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். கர்த்தர் உங்கள் பேரை மகிமைப்படுத்துவார், பெருமைப்படுத்துவார், உங்களை ஆச்சரியமாய் பட வைப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் வரி ரெண்டு வரி பாடிட்டு நம்ம போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க. என்ன பாட்டு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஏசப்பா கட்டாயம் உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கிறார், உங்களுக்கு உதவியாக இருக்கிறார். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். ஆமென். அதாவது கர்த்தர் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து உள்ளங்கையில வரைந்து வச்சிருக்கிறாரு. நம்ம நம்ம நடக்கிறது, போய் செய்யறது, நம்ம வாழ்றது எல்லாமே அவருடைய கையில் இருக்குது. நம்ம நம்மளை அறிஞ்சிருக்கிறாரு, கையில் வரைஞ்சிருக்கிறாரு. அப்போ ஏசப்பா இல்லாமல் நம்ம வாழ்க்கையே இல்லை. ஏசப்பா நம்பினோர் ஒரு காலம் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏசப்பா வந்து நீங்கள் நம்புங்க, வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாக அமையும். ஏசப்பா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எந்த சூழ்நிலையிலும் உங்க கூட இருக்கிறாரு. நீங்கள் கஷ்டத்தில் மட்டும் இல்லை, நீங்கள் துன்பத்திலும் சரி, துயரத்திலும் சரி, ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் சரி, உங்கள் வாழ்க்கையை வெற்றி பாதையில் கூட கட்டாயம் இருப்பார் ஏசப்பா. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சொந்த பந்தவங்க கைவிட்ட சமயத்தில் கூட ஏசப்பா உங்களுக்கு மத்தியில் கட்டாயம் இருப்பார். ஏசப்பா நீங்கள் நோக்கி போடும்போது உங்களுக்கு பதில் கொடுத்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு எல்லா தோல்வியிலும் ஒரு வெற்றியாக மாற்றி தருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
இயேசுவோடு நாம் என்ற நிகழ்ச்சியில் மூன்றாம் பாகத்தில் சந்தித்த உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனங்களை பார்க்க முற்றிலுமா அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.